தேங்காய் இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. முக்கால் கப் மெஷரிங் கப்பில் கரெக்டாக முக்கால் கப் அளவுள்ள உளுந்து எடுத்து நம்ம நல்லா வறுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நம்ம வறுக்கணும். எல்லா உளுந்துமே வந்து வறுபட்டிருக்கணும். அதோட பச்சை வாடை வந்து கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அதை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடைக்கு போடுற கடலப்பருப்பு கரெக்டாக அரை கப் எடுத்துக்கோங்க மெஷரிங் கப்பில். அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்லேயே வச்சு, சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ அதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டை வத்தல் எடுத்திருக்கேன். கரெக்டாக இதுக்கு வந்து நான் எடுத்திருக்க அளவுக்கு 11 பட்டை வத்தல் வந்து கரெக்டாக இருந்தது. அதையும் வறுத்து நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் உள்ள தேங்காவை வந்து பாதி போர்ஷன் எடுத்து இதை நல்லா நான் சில்லு போட்டுட்டு மிக்சியில் வந்து இந்த மாதிரி பூ மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்துடணும். இதுவும் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி பொன் நிறமாக வர்ற மாதிரி இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். இப்போ ஆல்ரெடி எல்லாம் வறுத்து வச்சதோடய அதையும் போட்டாச்சு, தேங்காவையும் போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வறுக்க போகிறோம்னா உப்பு. இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வறுக்கிறப்ப நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது பெருங்காயம், பெருங்காய பொடி அளவு பார்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நான் வந்து ஒன்றா வறுத்துட்டு ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இதை வந்து வறுத்துட்டு இதையும் வந்து அதோட சேர்த்துக்கோங்க நம்ம வறுத்து வச்ச பொருட்களோட. இப்போ அதுவும் போட்டாச்சு. உப்பும் பெருங்காயமும் வறுத்து போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா புளி. புளி வந்து ஒரு 8 கிராம் தான் இருந்தது. அதை வந்து புளியையும் நம்ம வறுக்கணும். அப்போ மட்டும் நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா செவக்க வறுத்துட்டு அதையும் வந்து நான் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நேரம் ஃபேனில் ஆற விட்டுட்டு இப்போ இதை நம்ம நல்லா அடித்து எடுத்தோன்னா நம்ம தேங்காய் இட்லி பொடி ரெடி.